அமைதியாக இருக்கு சொல்லுங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்குப்ரெஷரில் வந்து டாக்டரேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ப்ளே ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியில் வந்து மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு, பல வருடங்களாக வந்து பல முறைகளை வந்து படித்து, குறிப்பாக வந்து என்னிடம் திதியோக அந்த ஜோதிட முறைகளை வந்து நல்லா படித்து தேர்ந்து மிகப்பெரிய ஒரு தெளிவும் ஞானமும் வந்து பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கணவர், உங்கள் பேர் என்னங்க? சத்தியமூர்த்தி. அதே போல் இன்னொரு விசேஷம் என்னன்னா, இவங்களுடைய அண்ணன் வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஜோதிடர். அண்ணன் பேர் என்னப்பா? குரு குத்திஷ்ட குருவாயூரப்பன் அவருடைய பேர்.
உத்திஷ்ட குருவாயூரப்பன்.
Right, okay. இப்போ அவங்களுடைய புரிதலை வந்து இந்த கோவிலை வந்து நம்ம வந்து எதுக்கு பயன்படுத்திக்கலாம், என்ன விஷயம் அப்படிங்கிறத அவங்க வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாமே சொல்லிட்டு பேசுங்க. ரைட். கையில் வச்சு இல்லை மாட்டிக்கிறது மாட்டிக்கணும் மட்டும் இங்கே மாட்டோம். அது கையில் வச்சு.
அன்பான சகோதர சகோதரிகளே, இங்க இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா ஜோதிட ரகசிய ரசிகர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து பேசிக்கலாக வந்து ப்ளே ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு 20 வருஷமா அப்பு ப்ளே ஸ்கூலுங்கிற பேரில் நான் வந்து ப்ளே ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் என்னோட குழந்தை, என் குழந்தை நான் எப்படி பார்த்துக்கிறேனோ அதே மாதிரி தான். எனக்கு ஒரே பையன்தான், என் வயிற்றுல பிறந்தது. ஆனால் எல்லா குழந்தைங்களையுமே நான் என் குழந்தைங்களா பார்த்துக்கிற ஒரு ஹேபிட் இருந்ததுனால எனக்கு ப்ளே ஸ்கூல் ரன் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப பேஷனேட்டாக நான் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்படியே என்னுடைய வாழ்க்கை வந்து பயணிச்சுட்டு இருக்கும்போது அக்குபஞ்சர் படித்தேன். அக்குபஞ்சரில் வந்து நான் படித்து அதில் டாக்டரேட் எல்லாம் வாங்கினாலும் அதில் ஒரு சில நிறைய மெடிக்கல் எரர் ப்ராப்ளம்ஸ் வந்தது. அப்போ இதை நோக்குன ஒரு தேடல் என்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன் எதனால் வந்து நமக்கு மெடிக்கல்லையே ஏன் பிரச்சனை நடக்குது? இப்போ வந்து ஒரு ப்ராப்ளம், காய்ச்சல் வருது, வாந்தி வருது, நம்ம போகிறோம், எல்லா மெடிசினு தேவையானது, இப்போ அலோபதி, சித்தா, யுனானி எல்லாமே மக்களை காப்பாற்றுறதுக்காக உண்டாக்குன செஞ்ச ஒவ்வொரு விஷயங்கள் தான். அப்போ ஏன் வந்து அது வந்து காப்பாற்ற முடியாம போகுது. எவ்வளோ பணம் காசு எல்லாம் சம்பாதிச்சாலும் நம்மளோட ஆரோக்கியத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பாதுகாக்கணும். அதுதான் நம்மள இப்போ ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த பூமிக்கு வரும்போது என்ன கொண்டு வந்தீங்க? இந்த உடல் இல்லையா? நம்ம அப்பா அம்மா வயிற்றுலேருந்து நம்ம வெளியே வரும்போது நமக்கு கிடைச்சது இந்த உடல் தான். அப்புறம் இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு வெளியே போகும்போது இது அப்படியே ஒரு தூசி மாதிரி போட்டு போகும். அது வந்து பஞ்சபூதத்தினால எப்படி வந்ததோ அதே மாதிரி பஞ்சத்துக்கு திரும்ப போயிடும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமா இந்த மண் அழிஞ்சு போயிடும் இல்லைங்களா? அப்ப இந்த உங்களுக்கு வரும்போது என்ன சொத்து கொடுத்தாங்க இந்த கடவுள், தெய்வங்கள், தேவர்கள் எல்லாருமே இந்த என்ன கொடுத்தாங்க? இந்த உடல் தான் கொடுத்தாங்க. அப்ப இந்த உடலை வந்து நம்ம நல்லா கரெக்டா பாதுகாத்துக்கணும். அதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கடமை. ஃபர்ஸ்ட் பேசிக்கான கடமைங்கிறது நம்ம உடலை தாண்டி நம்ம உடலை பாதுகாக்காம எனக்கு என் குடும்பத்துக்காக ஓடுறேன், அவங்களுக்காக ஓடுறேன், இவங்களுக்காக ஓடுறேன், எல்லாத்தையும் ஓடி எடுத்து முடிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு நம்ம பேச்சு கேட்காது. ஸோ அந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கணும். அப்போ எனக்கு அந்த தேடுதல் வேட்டையில நான் இருக்கும்போது தான் எனக்கு ஐயாவோட சௌபாகியமணிவன் ஐயாவுடைய அந்த அறிமுகம் கிடைச்சது. அவர்கிட்ட வந்து இந்த திதி, யோகம், கரணம் இதை பத்தின விஷயங்களை எல்லாம் நிறைய நான் கத்துக்கிட்டேன். அவர் தான் ஆக்சுவலி வந்து இந்த மருத்துவம் இல்லாம ஜோதிடம் கிடையாது, ஜோதிடம் இல்லாம மருத்துவம் கிடையாது. இதை வந்து பேசிக்கலா பண்டைய காலத்துல சொல்லுவாங்க தெரியுங்களா, மருந்து பாதி மாந்திரிகம் பாதின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய மன்னர்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா மருத்துவர்களையும் வச்சுக்குவாங்க. அதே மாதிரி வந்து ஜோதிடர்களை கேட்டுதான் எந்த விஷயமும் மன்னர்கள் வந்து இது பண்ணுவாங்க, ஒரு முடிவெடுத்து பண்ணுவாங்க. இப்ப எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படிங்கிற மாதிரி இப்ப நம்ம எல்லாருமே மன்னர்கள் தான் இல்லையா? இப்ப ஜனநாயக நாட்டுல, அதுவும் இந்தியா போன்ற நாட்டுல எல்லாருமே இப்போ நம்ம நினைச்சோம்னா எல்லா விஷயத்தையுமே செய்யக்கூடிய பக்குவம் எல்லாத்துக்குமே அந்த ஞானம், அறிவு, கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து நேர்த்தியா பூர்த்தியா ஆண்டவன் கொடுத்துருக்குற. அப்படி இப்போ இந்த தேடுதல் வேட்டையில எனக்கு கிடைச்ச இந்த பொக்கிஷம் என்னன்னா பஞ்சம், அதாவது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த ஐந்தையும் பேஸ் பண்ணி தான் இந்த ஜோதிட முறை ஆராய்ச்சி வந்து நடந்துட்டு இருக்குது. இதே விஷயங்க தான் வந்து நாங்கள் அக்குபஞ்சர்லையும் வந்து 12, இங்க 12 ராசி கட்டம் மாதிரி இங்க 12 ராஜ உறுப்புகள், இது ரெண்டு இணைத்து ஒரு நோய் வந்துச்சுன்னா அந்த நோய்க்கு எங்க மருந்து இருக்குது, என்ன மாதிரி மருந்து இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு வந்து சந்திரன் வந்து யோகி அப்படின்னா அவங்க அழகா ஹோமியோபதி மெடிசன் எடுத்தா அவங்களுக்கு அந்த நோய் வந்து குணமாகுது. இதெல்லாமே நாங்கள் அனுபவத்துல நல்லா வந்து ஒரு புரிதல் எங்களுக்கு வந்துச்சு. இப்போ என்ன மெயினா பாத்தீங்கன்னா அப்போ சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அவயோகியா இருக்கும், ஆனா வந்து இங்கிலீஷ் மெடிசின் எடுப்பாங்க. மெடிசின் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அப்ப இந்த ஜோதிடம் முறையை வந்து மருத்துவ ஜோதிடம்ங்கிற வகுப்புல நான் முதல் முதலா படிச்ச போது ரொம்ப பிரமிச்சேன். ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கா இதுல. அப்போ நம்ம என்ன, இப்போ எங்க சித்தி ஒருத்தவங்க சின்ன ப்ராப்ளம், ஒரு வாமிட்டிங் அந்த மாதிரி தான் போனாங்க. ஒரு 15-20 நாள்ல இறந்துட்டாங்க. கிட்னி ப்ராப்ளம், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா லிவர் வந்து லிவரும் அடி வாங்கிருச்சு, இதுவும் அடி வாங்கிருச்சு. பட் அவங்க கண்டுக்கவே இல்லை. அப்ப இதெல்லாமே என்ன, எதனால வந்து பிரச்சனைனா அந்த புரிதல். நம்ம மருத்துவத்தை எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், ஜோதிடத்தை எந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இப்ப நம்ம படிச்ச படிப்புங்கிறது நம்மளையும் நம்மளோட குலத்தையும் நம்மளுடைய சந்ததிகளையும் காப்பாத்துறதுக்கு தான் நம்ம இந்த படிப்பு படிக்கிறோம். ஸோ அதை வந்து எப்படி மக்களுக்கு நான் எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்துல தான் இதை ரெண்டையும் இணைச்சு நான் இப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். நல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்குது. ஏன்னா இப்போ என்கிட்ட ஆட்டிசம் குழந்தைங்க வருவாங்க. ஆட்டிசம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, மனநல சரியில்லாத குழந்தைங்க, மூளை வளர்ச்சி கம்மியா இருக்கிற குழந்தைங்க வருவாங்க. அவங்களுக்கு எல்லாமே அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன், அவங்கள வந்து ஸ்பீச் தெரப்பி கொடுப்பேன். அந்த மாதிரி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட். அப்போ அவங்க பிறந்த டைம் எடுத்து ஜாதகத்தை கணிச்சு இவங்களுக்கு இந்த மெடிசின் கொடுத்தா செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டு இருக்குது. நான் கோயம்புத்தூர்ல வந்து பிளே ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஈவினிங் வந்து இந்த சென்டரும் இப்படி போயிட்டு இருக்குது. என்னோட நம்பர் வந்து 9488717343. என் பேர் ஸ்ரீதேவி. இப்போ நம்ம ஏன் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம் அப்போ அப்படிங்கிற ஒரு கொஷின் வருது. அப்படி என்னன்னா இப்போ இது நிறைய பேர் இப்போ எல்லாரும் எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இந்த கோயிலோட தல வரலாறு என்ன, என்ன புராண கதை. நம்ம பழைய கதையெல்லாம் விட்டுருங்க, பழசு பாஸ்ட் is past, எதையுமே விட்டது பிடிக்க முடியாது. வாழ்க்கையில விட்டது விட்டது தான், அதை திரும்ப எதுவுமே பிடிக்க முடியாது. இனி ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம், நம்ம குழந்தைங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன மாதிரி முடிவெடுக்கலாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லயும் சரி, நம்ம வந்து மிடில் ஏஜ்ல இருக்கிறோம். அப்பா அம்மாவுடைய ஒரு டிசிஷன் நம்ம தான் எடுக்க வேண்டியதா இருக்கு, குழந்தைங்களுடைய விஷயமும் நம்ம தான் எடுக்க வேண்டியதா இருக்கு. அப்போ ஒவ்வொரு டிசிஷன் எடுக்கும் போதும் இந்த திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் இதுபடி ஒரு டிசிஷன் எடுக்கும்போது உங்களுடைய அந்த பாதை வந்து கொஞ்சம் கிளியரா இருக்கும். அதனால தான் நான் யங்ஸ்டர்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் நிறைய அனுபவம் இருக்கும். இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க +2 படிக்கும் போதே இது எத்தனையோ ஒரு நாலேஜ் கத்துக்கிட்டீங்க இல்லையா, இது ஒரு பேசிக்கலா இந்த விஷயம் இந்த விஷயம்னு ஒரு பேசிக்கலான விஷயம்லாம் நீங்க கத்துக்கிட்டீங்க இல்லையா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மெயினா நீங்க வந்து இந்த ஒரு மெத்தடாலஜியை நீங்க கத்து வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில சின்ன சின்ன
வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, உங்கள் நம்பர் ஸ்பீடாக சொல்லிட்டீங்களா, கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்களா? நிறைய பேர் உங்கள் நம்பர் தேவைப்படுது.
ஓகே
சரி சார், சார் கேட்குறாங்க கேட்குறாங்க லைவ்லேயே கேட்குறேன்.
Okay
இது மெதுவாக நம்பர் மட்டும் சொல்லுங்க.
okay, 9488717343.
Okay, flow cut பண்ணிட்டா பரவாயில்ல, சாரி, மறுபடியும் நல்லா
ஓகே, அதாவது இப்போ நான் வந்து ஏன் இவ்வளோ டென்ஷனாக பேசுகிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து தேவை என்னன்னா ஃப்யூச்சர், இனி வர குழந்தைங்களுக்கு. ஏன்னா குழந்தைங்களை வந்து கோயிலுக்கு போ, இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லும்போது அவங்க நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் படிக்கிற குழந்தைங்க, அம்மா ஏன் இது இப்படி பண்ணணும்? அப்போ இந்த சயின்ஸையும் இந்த ஆஸ்ட்ராலஜி ஆஸ்ட்ரானமி இந்த ரெண்டையும் இணைச்சு நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அப்போ அவங்களுக்கு புரியும். அப்போ நான் ஸ்டூடெண்ட்ஸ்டே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செய்து சோலார் சிஸ்டத்தை கற்றுக்கோங்க. சோலார் சிஸ்டம் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இதை கற்றுக்குவீங்க. நீங்கள் மூட நம்பிக்கை நான் படிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் கோவில், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த கோவிலுக்கு போகக்கூடாது, என்ன ஃபுட்டு சாப்பிடலாம், எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஒரு டிசிஷனுக்கு இது ஒரு பேசிக்கலான இந்த நாலேஜ், திதியோகரணம் அப்படிங்கிற இந்த மெத்தடாலஜியை நீங்கள் படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் அந்த கோவிலை பற்றின வரலாறு சொல்லிடுறேன். அதாவது ஆக்சுவலி என்னன்னா, இப்போ brammapureshwarar தீர்த்தம் அப்படின்னு என்னன்னா, வெண் மணலால் ஒரு லிங்கத்தை அமைச்சு பிரம்மா வந்து சிவங்கிட்ட வந்து இந்த படைப்பு தொழிலை வேண்டி இது தவமிருந்து பெற்ற ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதனால்தான் பிரம்மபுரீஸ்வரர்ங்கிற பேரு. அப்புறம் நவகிரகங்களுக்கும் இது வந்து தோஷ நிவர்த்தி கொடுத்த ஒரு ஸ்தலம். அதனாலதான் திருக்கோளிலி, கோள் அப்படின்னா கோள்கள் தெரியும் இல்லையா, அதுல திருக்கோளிலி அப்படிங்கிற பேரும் வந்திருக்குது. அப்புறம் அம்பாள் இருக்கிறாங்க. அப்புறம் நடனம் ஆடக்கூடிய இது இருக்குது. எல்லா இந்த கோவிலை பத்தின எல்லா இதையும் இப்போ நீங்க இன்னும் ஆமா சப்தவிடங்கள்,
சப்தவீட ஸ்தலங்களுடைய சப்தவீட ஸ்தலங்கள், சப்தவீட ஸ்தலங்கள்.
ஓகே, சப்தவிடங்க ஸ்தலம் அப்படின்னு இந்த ஸ்தலத்தை ஏன் சொல்றோம் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு தான் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, முசுகுண்ட சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து இந்த திருவாரூர் மாவட்டத்தை வந்து கேபிட்டலா வச்சு ஒரு ஆட்சி புரிஞ்சுட்டு வந்தாங்க அந்த காலத்துல. அப்ப அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்திரனுக்கும் ஒரு அசுரனுக்கும் ஒரு பெரிய போர் நிகழுது. அப்ப அந்த போர் நிகழும் போது இந்திரனுக்கு வந்து முசுகுண்ட சக்கரவர்த்தி வந்து நிறைய ஹெல்ப் பண்றாங்க. அந்த ஹெல்ப் பண்ணும்போது ஜெயிச்சிடுறாரு, இந்திரன் ஜெயிச்சிடுறாரு, அசுரன் அழிக்கப்படுறான். அப்ப அந்த சந்தோஷத்துல இந்திரன் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க என்னுடைய நண்பரே, நீங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்திரன் வழிபட்ட தியாக கேசவ மூர்த்தி அப்படிங்கிற ஒரு சிவலிங்கம், அந்த லிங்கத்தை வந்து நீங்க எனக்கு பரிசா கொடுங்க அப்படின்னு, நீங்க வழிபட்டுக்கூடிய இந்த சிவலிங்கத்தை எனக்கு பரிசா கொடுங்கன்னு சொல்லி இந்த முசுகுண்ட சக்கரவர்த்தி வந்து கேட்கிறாரு. ஆனா இந்திரனுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. ஆனா கொடுத்த வரத்தை திருப்பி எடுக்கவும் முடியாது. அப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது அந்த டைம்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஒரிஜினல் அவர் வழிபட்ட சிவலிங்கம் ஒண்ணு இருக்குது, இது போக ஒரு 6 டூப்ளிகேட் சிவலிங்கத்தை வச்சு 7 சிவலிங்கத்தை வரிசையா வச்சிடுறாரு. முசுகுண்ட சக்கரவர்த்தி முன்னாடி வச்சிடுறாரு. இதுல உங்களுக்கு எது வேணுமோ சக்கரவர்த்தியே உங்களுக்கு எது வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மன்னர் பாருங்க, கரெக்டா இந்திரன் வெகு நாட்களாக பூஜித்த அதே ஒரிஜினல் அந்த சிவலிங்கத்தை வந்து எடுக்கிறாரு. அதை எடுக்கவும் இவர் ஓகே, நீங்க ஒரிஜினலா ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, நீங்களே மொத்தம் இந்த 7 நீங்களே வச்சுக்கோங்க அப்படி சொன்னாதான் சப்த விடங்கள் ஸ்தலம் 7 இடத்துல இருக்கும். 7 இடம் எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தியாகேசவ பெருமாள் கோவில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அங்க இருக்குது. ரெண்டாவது உண்டான லிங்கம் தான் இந்த இடத்துல இருக்கிறது, திருக்கோளிலிங்கிற இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் திருநாகை, திருநள்ளாறு, திருவாய்மூர் அப்படிங்கிற வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய திருமறைக்காடு, இப்படி 7 இடங்கள்ல இந்த லிங்கங்கள் அமைக்கப்பெற்றது, பிரதிஷ்டை பண்ணி காலங்காலமாக வழிபட்டுட்டு இருக்குது. அதாவது அந்த காலத்துல எல்லாம் என்னன்னா, ஒரு மன்னர்களா எந்தாவது ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது மக்கள் எல்லாமே ஒன்று கூடி ஒரு பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷனுக்கு ஒரு கோயில், இவ்வளோ பெரிய கோவிலெல்லாம் கட்டணும்னா எவ்வளவு சிரத்தையோட எவ்வளவு கூட்டமைப்போட செஞ்சிருப்பாங்க இல்லையா? ஆனா இப்ப நமக்கு வந்து ஒரு பரிகாரம் தான் பண்ண சொல்றோம். பெருசா நீங்க வந்து கோட்டையை கட்டுங்க மலையை கட்டுங்கன்னெல்லாம் சொல்லலை. சாதாரணமா போங்க, ஒரு பரிகாரம் பண்ணுங்க, மனசார சங்கல்பம் வைங்க, கூட்டு பிரார்த்தனையா இருங்க. ஏன்னா இந்து மதத்துடைய மிகப்பெரிய தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்குது. என்னன்னா லோகா சமஸ்தோ சுகனோ பவந்து, இதுதான் நம்மளுடைய இந்து மதத்துடைய சாராம்சம். லோகா சமஸ்தோ சுகனோ பவந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா உயிர்களும் நம்மளை போல நம்ம வாழணும், பாதுகாக்கப்படணும். அப்போ மனித இனமான நம்ம தான் மற்ற உயிர்களையும் பாதுகாக்கக்கூடிய கடமை நம்ம கிட்ட இருக்குது. இப்ப நம்ம இனத்துக்குள்ளேயே வந்து மத வேறுபாடுகள் நம்ம அதுக்குள்ளேயெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது டாபிக் வேற மாதிரி போகும். நம்ம அந்த விஷயத்துக்காக இங்க வரல. நம்ம முழுக்க முழுக்க இப்ப இங்க வந்திருக்கிறது வந்து இந்த ஸ்தலம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அன்றுதான் பிரம்மா வந்து சிவனை வேண்டி இந்த வரத்தை வாங்குறாரு. அதனாலதான் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த கோவில் வந்து பரிகார ஸ்தலம். ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவிலுக்கு நம்ம ஏன் வந்திருக்கிறோம்? இப்ப எல்லாரும் இந்த கூட்டு பிரார்த்தனை இல்லையா, இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு வலிமை அதிகம். இப்ப நான் வந்து பர்டிகுலரா வேற மதத்தை பேர் சொல்ல நான் விரும்பல. எப்பயுமே நம்ம குழந்தைய நம்ம தான் வந்து பெருமைப்படுத்திக்கணும். அதான் நம்ம இந்த மதத்துல பிறந்திருக்கிறோங்கிறது ஒரு மிக பெருமை வாய்ந்த ஒரு விஷயம். அப்ப நம்மளுடைய தர்மத்தையும் நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இது வந்து பிறப்புரிமை மாதிரி இதுவும் நம்மளுடைய கடமை. சரி, இப்போ இந்த கோவிலுக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலமா நம்ம விளங்குறதுனால இங்க வந்து நம்ம என்ன பண்ணணும், எதுக்கு வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிரதமை, துவாதசி இந்த மாதிரி திதிகள்ல பிறந்து, ஏகாதசி திதிகள்ல பிறந்திருந்தாலோ ஆயுஷ்மா துருவம் சித்தம், சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம், பிரீத்தி விருத்தி சிவம், இந்த மாதிரி யோகங்கள்ல பிறந்திருந்தாலோ உங்களுக்கு வந்து இந்த சனி ராகு காம்பினேஷன் பூரட்டாதி நட்சத்திரத்துல வந்து இருக்கிறது. அதாவது இந்த மார்ச் 10ல இருந்து நவம்பர் 10 வரை இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவானும் வந்து வராரு, ராகு பகவானும் வராரு. அப்ப சனி பகவான் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள்காரகன், ராகு பகவான் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுளை எடுக்கிறவர். அப்ப நல்லவனும் கெட்டவனும் ஒரே இடத்துல இருக்கும்போது நல்லவன் ஜெயிப்பானா கெட்டவன் ஜெயிப்பானா கேட்டீங்கன்னா கெட்டவனுடைய வலிமை அதிகமா இருக்கும். அந்த கெடுதலை வந்து நம்ம நிவர்த்தி செய்யறதுக்காக தான், தோஷ நிவர்த்தி பண்றதுக்காக தான் நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். சரி, இந்த கோயில்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து வெண் மலர்களால பூஜை பண்ணி அப்புறம் வந்துட்டு தயிர் சாதம் வச்சு நீங்க நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணாலே போதுமானது. ஒரு 5 விளக்கு நெய் தீபம் போட்டு 5 விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டாலே உங்களுக்கு வந்து அந்த தோஷத்துக்கு நல்ல நிவர்த்தி கிடைக்கும்.
எல்லாருக்கும் நன்றி.
ஆமா,
இதுவரை பார்த்த நேயர்கள்
இதுவரை பார்த்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய தொடர்பு எண்.
தொடர்பு எண் மறுபடியும் 94888717 343.
ஆமாம்,
அப்படி இல்லைன்னா 9791368562. ஆமாம்.
நேயர்களே, இதுவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு வண்டமரும் பூங்குழலால் அவங்களுடைய சன்னதியில் நின்று நிறைய இதில் வந்து நிறைய செய்திகள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா நவகிரகங்கள். எந்த கோயிலுமே இல்லாத